அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கம்பருடைய ஒரு சில தனி பாடல்களை தான் பார்க்க போறோம். இந்த பாடலுடைய சூழல்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, கம்பர் இறந்து போகிற அந்த தருவாயில பாடப்பட்டவையாக தான் இருக்குது. உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், மிக உயர்ந்த காவியமான ராமாயணத்தையே தமிழ்ல எழுதி சோழ மண்டலத்திலேயே சிறப்பு வாய்ந்த, சோழனாலேயே ரொம்ப விரும்பப்படுகிற ஒரு ஆஸ்தான கவிஞராக இருந்த கம்பர் அந்த சோழனாலேயே வஞ்சிக்கப்பட்டு இறந்து போகக்கூடிய அந்த சூழல் தான் அவருடைய வாழ்க்கையில நடந்த மிகப்பெரிய சோகம்னு சொல்லலாம். கம்பருடைய மகன் அம்பிகாபதி சோழ மன்னனுடைய மகள் மீது வைத்திருந்த காதல் தான் கம்பர் அப்படிங்கிற சித்திரத்தையே கிழித்து விட்டது. அவர் இறந்து போகிற அந்த தருவாயில ஒரு பாடல் பாடுறாரு, அதை கேளுங்க. வில் அம்பு சொல் அம்பு மேதினியில் இரண்டு உண்டு, வில் அம்பிற் சொல் அம்பே மேலதிகம், வில்லம்பு பட்டதடா என் மார்பில் பார்வேந்தா நின் குலத்தை சுட்டதடா என் வாயிற் சொல். எப்படி சொல்றாங்க பாருங்க. வில் அம்பு சொல் அம்பு, அம்புல ரெண்டு அம்பு உண்டு உண்டு. ஒன்னு வில் அம்பு, வில்லிலிருந்து புறப்பட்டு வந்து உடம்பை தைக்கிற அம்பு தான் வில் அம்பு. இன்னொன்னு சொல் அம்பு, அதாவது வாயிலிருந்து புறப்பட்டு வந்து இதயத்தை கிழிக்கிற அம்பு ஒண்ணு இருக்கு, அது சொல்லம்பு. இந்த ரெண்டு அம்பு தான் மேதினியில் உண்டு. சரியா? மேதினில உலகம், இந்த உலகத்துல ரெண்டு அம்பு உண்டு, ஒன்னு வில்லம்பு, இன்னொன்னு சொல்லம்பு. வில்லம்பிற் சொல்லம்பே மேலதிகம், அதாவது வில்லிலிருந்து புறப்பட்டு வருகிற அம்பை விட வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற அந்த சொல்லம்பு இருக்கு இல்லையா, அதனுடைய வீரியம் தான் அதிகம் அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க. வில்லம்பு பட்டதடா என் மார்பு, என் மார்புல சாதாரணமா உன் கையில இருந்த வில்லுல இருந்து வரக்கூடிய அம்பு தான் பட்டது. பார்வேந்தா நின் குலத்தை சுட்டதடா என் வாயிற் சொல், ஆனால் உன்னுடைய குலத்தையே சுட்டு நாசமாக்கியதடா என்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய சொல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் வந்து கொடுக்குறாங்க. சோழ மன்னனுக்கு வந்து சாபம் கொடுத்தாங்க. இது ஒரு நியாயமான செயல் தான். நம்மளா இருந்தாலும் இந்த காலத்துல அப்படிதான் செய்வோம். ஏன் அப்படின்னா கம்பருடைய மகன் அம்பிகாபதியை கொன்னு இருக்காங்க, கம்பரை நாட்டை விட்டே துரத்திருக்காங்க. ஒரு ஆஸ்தான கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு கா சோழனே புகழ்ந்து புகழ்ந்து பாடிய கம்பரை அந்த சோழனே வந்து கொடுமைப்படுத்தி நாட்டை விட்டு துரத்தி கடைசி சாகர நிலைமைக்கு கொண்டு வந்து கொலையும் செய்யறாங்க. அப்படிங்கும்போது சாபம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து இயல்பான ஒரு விஷயம்தான், அதை விட்டுறலாம். அடுத்தது இறக்கக்கூடிய அந்த தருவாயில கம்பர் ஒரு பாடல் பாடுறாங்க. அந்த பாடல் யாரை குறித்த பாடல் அப்படிங்கிறது தான் நமக்கு கவனத்துக்குரியது. இந்த ஒரு பாடல்ல கம்பர் வந்து ரொம்ப உயர்ந்த இடத்தை வந்து பிடிச்சிட்டாருன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த இறக்கக்கூடிய தருவாயில அவர் யாருக்காக அந்த பாடலை பாடுறாரு அப்படின்னா சடையப்ப வள்ளலுக்காக அந்த பாடலை பாடுறாரு. தன்னை ஆதரித்த ஒரு வள்ளலுக்காக அந்த பாடலை பாடுறாரு. உதவி செய்தவர்களுக்காக அந்த பாடல் வந்து பாடுறாங்க. என்ன செய்யற பாடுறாங்க பாருங்க.
ஆண்பாலும் தேனும் அரம்பை முதல் முக்கனியும் தேம்பாய உண்டு தெவிட்டு மனம் தீம்பாய் மறக்குமா வெண்ணெய் வருசடையா கம்பன் இறக்கும் போதாயும் இனி. ஆண் பாலும், ஆண் பால்னு என்னது? ஆண் பால்னா ஆம்பளைங்களை குறிக்கிறது இல்ல, இங்க ஆவினுடைய பால், ஆனா பசு, பசுவினுடைய பாலும் தேனும் தேன் கொடுக்குறாங்க. அரம்பை முதல் முக்கணியும், அரம்பைனா பெண்கள்னு நினைச்சிடக்கூடாது, அரம்பைனா இங்க என்னன்னா வாழை, வாழை முதல் முக்கணியும். அப்ப என்ன சொல்றாங்க? பாலும் தேனும் வாழை முதல் மூன்று கனிகளும் தேம்பாய உண்டு தெவிட்டு மனம். இஷ்டத்துக்கு கொடுத்துருக்காங்க சடையப்ப வள்ளல். இதெல்லாம் உண்டு உண்டு தெவிட்டிய மனம் மறக்குமா, தீம்பாய் மறக்குமா வெண்ணெய் வருசடையா சடையப்ப வள்ளலே கம்பன் இறக்கும் போதாயும் இனி. நீ செய்த உதவியை நான் இரு இறக்கும் போதும் நினைத்து கொண்டிருக்கிறேன்னு கம்பர் வந்து பதிவு செய்யறாரு. எவ்வளவு ஒரு நன்றி உணர்வு பாருங்க. நன்றியை மறப்பது நன்றல்ல அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவருடைய வாக்கிற்கிணங்க வாழ்ந்து காட்டியிருக்கிறாரு நம்முடைய கம்பர். என்ன நண்பர்களே, இன்னைக்கு நம்ம கம்பர் இறக்கும் போது என்னென்ன பாடல்கள் பாடினாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். கண்டிப்பா இந்த பாடல் உங்களுடைய மனதை உருக்கிருக்கும்னு நான் நம்புறேன். தொடர்ந்து இணைந்திருங்க. அடுத்தடுத்த காணொலியில நம்ம அடுத்தடுத்த பாடல்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.